மன்னார் மாவட்டத்தின் மாந்தை மேற்கு மடு பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பள்ளமடு மகிழங்குளம் பிரதான வீதியே இது. இந்த வீதி போக்குவரத்து மேற்கொள்ள முடியாத நிலையில் இவ்வாறு குன்றும் குழியுமாக காணப்படுகின்றது. சுமார் 51 கிலோமீட்டர் தூரத்தை கொண்ட இந்த வீதியே பள்ளமடு, சன்னார், ஈச்சளவக்கை, பெரியமடு, காயநகர், பாலம்பிட்டி, கீரிசுட்டான், முள்ளிக்குளம், கங்காணிக்குளம், கல்மடு போன்ற கிராமங்களுக்கான பிரதான வீதியாகவும் அமைந்துள்ளது. இந்த வீதியானது பள்ளமடு தொடக்கம் மடு தேவாலயம், வவுனியா தாண்டிக்குளம் வரை சுமார் 50,000க்கும் அதிகமானோரின் போக்குவரத்து செய்யும் பிரதான வீதியாகும். இந்த வீதியால் தினந்தோறும் 2 பஸ் சேவைகள் இடம்பெற்று வருகின்றன.
நிறைய மாணவர்களுக்கு இந்த பாதையிலே சென்று சென்று இதில் ஏற்படுகின்ற தூசுகள் சென்று அவர்களுக்கு நிறைய வியாதிகளும் நிறைய பிரச்சனைகளும் வந்து கொண்டிருக்கின்றன. மழைக்காலங்களிலே மாணவர்கள் மிக சிரமப்பட்டு பாடசாலைக்கு வருவதை எம்மால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர்களது வெள்ளை ஆடைகள் சேறுபடிந்த நிலையிலே பாடசாலைக்கு வந்து கல்வி கற்றுக்கொண்டு திரும்ப வருகிறார்கள். அதுவும் நடந்து வருகின்றார்கள். ஏனென்று சொன்னால் பாதைகளிலே போக்குவரத்து தடைப்படுகின்றது.
ஆனால் நாங்கள் இந்த சேறு சுரி வழியாக கொண்டு வழியாக வந்தால், நான் படித்த காலத்திலேயும் இந்த சேறு சுரியை கொண்டு வழியாக தான் நாங்கள் போய் வந்தோம். இப்போ என்ற பேர பிள்ளைகள் முதற்கொண்டு இதே நிலைதான்.
இந்த நிலையில் பள்ளமடு மகிழங்குளம் வீதி புனர் நிர்மாணம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பதாகை இடப்பட்டுள்ளதாகவும் எனினும் வீதி புனரமைக்கப்படவில்லை எனவும் பிரதேச மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
விடத்தல் தீவு மகளங்குளம் என்ற குறிப்பிடுகிறார்கள் இந்த பாதையை. இதை செப்பனிட்டு பணத்தை எடுத்ததாகவும் நாங்கள் கேள்விப்படுகிறோம். போட்டு ஒன்று போட்டிருக்கிறார்கள், அறிவித்தல் பலகை ஒன்று போட்டிருக்காங்க. இது செப்பனிட்ட தேதி காலங்கள் போட்டு.
இந்த வீதி இவ்வாறு காணப்படுகின்றமையால் மடுமாதா தேவாலயத்துக்கு செல்வோர், பாடசாலை மாணவர்கள் மற்றும் வியாபாரிகள் என பலரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
மழை வந்தா போகலாம், சாப்பாடெல்லாம் கொண்டு வர சரியான கஷ்டம். பஸ்ஸும் எங்களுக்கு ரோட்டால வாரது இவ்வளவோ பெரிய கஷ்டப்பட்டு தான் பஸ் வருது. இங்கே அந்த ரோட்டை தான் கேட்குறோம், உங்களுக்கு ரோட்டை செய்து தர சொல்லி தான் கேட்குறோம். எத்தனையோ வருஷமாக இந்த ரோட்டு செய்யுமா செய்யுமான்னு பெரிய ஆவலோட இருக்கிறோம் நாங்கள்.
பள்ளமடு மகிழங்குளம் வீதியை புனரமைக்க நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பிரதேச மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.